அன்னிபெசன்ட் அம்மையார் வாழ்க்கை குறிப்பு. ஒரு சாதாரண ஐரிய குடும்பத்தில் லண்டனில் ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தேழாம் ஆண்டில் பிறந்தவர் அன்னி வூட். தந்தை வில்லியம் பைஜ்வூட் அயர்லாந்தில் பிறந்து லண்டனில் குடியேறியவர். அன்னி ஐந்து வயதாக இருக்கும் போது தந்தையை இழந்தார். அன்னை ஹரோ நகரில் ஆண்கள் பாடசாலை ஒன்றை நடத்தி வந்தார். அன்னி தனது பத்தொன்பதாவது வயதில் ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தேழாம் ஆண்டில் பிராங்க் பெசண்ட் என்ற இருபத்தாறு வயது மதகுருவை மணந்தார். டிக்பி, மேபேல் என்ற இரண்டு பெண் குழந்தைகளை பெற்றெடுத்தார். கணவருடன் இணைந்து வாழ்வது அன்னிக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. பெண்ணுக்கு ஏற்பட்ட நோயினால் மனமுடைந்த அன்னிபெசன்ட் நாத்திகரானார். கணவர் பெசன்ட் மனைவியை கோயிலுக்குச் செல்லும் படியும் கிறிஸ்தவ மத கொள்கைக்கு ஏற்ப நடக்கும் படியும் வற்புறுத்தினார். சுதந்திர மனப்போக்கு கொண்ட அன்னி கணவரிடம் இருந்து ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து மூன்று இல் பிரிந்து வாழ முடிவெடுத்தார். கணவரிடம் இருந்து பிரிந்த பின்னர் நிறைய கட்டுரைகள் எழுதத் தொடங்கினார் அன்னி. சிறுவர்களுக்கான கதைகள், கட்டுரைகள் எழுதினார். அன்னியின் அரசியல் போக்கு கணவரிடம் இருந்து அவரை மேலும் பிரித்தது. பண்ணை விவசாயிகளின் உரிமைகளுக்காக குரல் கொடுத்தார். இறுதியாக கணவன் மற்றும் குழந்தைகளை விட்டு பிரிந்து லண்டனுக்கு திரும்பினார். அதிகாரபூர்வமாக பிரிவினை கிடைக்கவில்லை. இரண்டு குழந்தைகளும் பிராங்கின் பொறுப்பிலேயே இருந்தனர். லண்டன் பல்கலைக்கழகத்தில் பகுதி நேர படிப்பை தொடர்ந்தார். மூட பழக்கவழக்கங்களுக்கு எதிராக பரப்புரையை ஆரம்பித்தார். இதனால் மத சமூகத்தினரின் எதிர்ப்புக்கு ஆளானார். நியூமால்தூசியன் அமைப்பு என்ற சீர்திருத்தச் சங்கத்துக்கு தலைவியானார் அன்னி பெசன்ட். நாடாளுமன்ற அங்கத்தினர்கள் கடவுளின் பெயரால் சத்தியம் செய்ய தேவையில்லை என்று வற்புறுத்தி கூட்டங்களில் பேசினார். லிங்க் என்ற பெயரில் பத்திரிகையை தொடங்கி இந்தியாவிலும் அயர்லாந்திலும் விடுதலை போராட்டங்களுக்கு ஆதரவாக எழுதினார். பெண்கள் விடுதலை, தொழிலாளர் உரிமைகள், குடும்ப கட்டுப்பாடு போன்ற பலவற்றிலும் தனது கருத்துக்களை வெளிப்படையாக தெரிவித்தார். த சீக்ரெட் டாக்டரின் என்ற நூலை எழுதிய பிளேவட்ஸ்கி அம்மையாரை பாரிஸில் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தொன்பதாம் ஆண்டில் சந்திக்கும் வாய்ப்பு கிட்டியது. இது அன்னி பெசண்டின் வாழ்க்கையில் பெரும் மாறுதலை ஏற்படுத்தியது. தன்னுடைய நாத்திக வாதத்தை கைவிட்டு ஆத்திகரானார். பிளேவட்ஸ்கியின் பிரம்மஞான சங்கத்தில் உறுப்பினரானார். இதனை அடுத்து மார்க்சியவாதிகளுடன் தனக்கிருந்த உறவுகளை துண்டித்து கொண்டார். ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றொன்று இல் பிளேவட்ஸ்கி இறந்ததை அடுத்து பிரம்மஞானத்தில் ஒரு முக்கிய புள்ளியானார். அன்னி பெசன்ட் அச்சபையின் சார்பில் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று மூன்றாம் ஆண்டில் சிகாகோவில் இடம்பெற்ற உலக கொலம்பிய கண்காட்சியில் கலந்து கொண்டார். ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று மூன்றாம் ஆண்டில் பிரம்மஞான சபையின் உறுப்பினராக முதற்தடவையாக இந்தியா வந்தார். சபையின் அமெரிக்க கிளையின் தலைவரான வில்லியம் ஜட்ஜ் என்பவருடன் ஏற்பட்ட கருத்து மோதல்களைத் தொடர்ந்து அமெரிக்க கிளை தனியாக பிரிந்தது.
மீதமிருந்த சபை ஹென்றி ஸ்டீல் ஓல்காட் என்பவராலும் அன்னி பெசண்டினாலும் தலைமை வகிக்கப்பட்டது. இந்தியா வந்த அன்னி பெசன்ட் சென்னையில் அடையாறில் பிரம்மஞான சங்கத்தின் தலைமை நிலையத்தை நிறுவினார். இந்து சாத்திரங்களை ஆழ்ந்து படித்து பல நூல்களை எழுதினார். பகவத்கீதையை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். காசியில் சில காலம் வசித்த அன்னி பெசன்ட் அங்கு இந்து சமய விளக்கங்களை முறைப்படி பெற்றார். இந்திய உடை தரித்து இந்துவாகவே வாழலானார். அன்னி இயற்கையிலேயே புரட்சி மனப்பான்மை கொண்டவராதலால் ஆங்கிலேய அரசின் அடக்குமுறைகள் அவரை வெகுவாக பாதித்தன. விடுதலை போராட்டத்திற்கு ஆதரவாக காமன்வீல் என்ற வார பத்திரிகையை ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்காம் ஆண்டில் ஆரம்பித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து சூன் பதினான்கு இல் சென்னையில் இருந்து நியூ இந்தியா என்ற பெயரில் நாளேடு ஒன்றை ஆரம்பித்து நடத்தினார். இதன் மூலம் அவர் அரசியலில் இழுக்கப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஏழாம் ஆண்டில் சூரத் நகரில் இடம்பெற்ற இந்திய காங்கிரஸ் மாநாட்டில் கலந்து கொண்டார். இம்மாநாட்டில் மிதவாதிகளுக்கும் தீவிரவாதிகளுக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளினால் ஏற்படவிருந்த பெரும் பிளவை தவிர்த்து லக்னோவில் இடம்பெற்ற மாநாட்டில் இரு பிரிவினரையும் இணைத்து வெற்றி கண்டார். ஹோம் ரூல் சுயாட்சி இயக்கத்தை தொடங்கினார். நாடு முழுவதிலும் அதன் கிளைகள் உருவாயின. அன்னி பெசன்ட் தனது தலைமை பதவி காலத்தில் நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு விடுதலை இயக்கத்தை வலுப்பெறச் செய்தார். அன்னி பெசண்டின் சுற்றுப்பயணங்களுக்கும் பொது கூட்டங்களுக்கும் ஆங்கிலேய அரசு தடை செய்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழு ஜூன் பதினைந்தாம் நாள் ஏனைய காங்கிரஸ் தலைவர்களுடன் அன்னி பெசண்டையும் கைது செய்தது. இவர்களின் கைதை கண்டித்து காங்கிரஸ் இயக்கம் மற்றும் முஸ்லிம் லீக் ஆகியன சத்தியாகிரகம் செய்யப்போவதாக அறிவித்தது. இதனால் நிலை குலைந்த ஆங்கில அரசு செப்டம்பரில் இவர்களை விடுதலை செய்தது. டிசம்பர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழாம் ஆண்டில் கல்கத்தாவில் நடந்த மாநாட்டில் இந்திய காங்கிரசின் தலைவராக ஓராண்டிற்கு தெரிவானார். லாகூரில் ஜவஹர்லால் நேருவின் தலைமையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்பது இல் கூடிய காங்கிரஸ் மாநாட்டில் முழுமையான சுயாட்சி கோரி அறிக்கை வெளியானது. காங்கிரஸ் சோசலிச சார்பாக கருத்துக்களை வெளியிட்டமை அன்னி பெசண்டின் கொள்கைகளுக்கு உரியதாக இருக்கவில்லை. இதனால் அவர் மகாத்மா காந்தியின் சத்தியாகிரக இயக்கங்களில் சேரவில்லை. காங்கிரசில் இருந்து விலகி இருந்தார். ஆனாலும் இந்திய விடுதலையில் முன்போலவே ஈடுபாடு காட்டி வந்தார். இந்தியாவில் மட்டுமல்லாமல் பிரித்தானியாவுக்கு பயணம் மேற்கொண்ட போது அங்கும் இந்திய விடுதலைக்கு ஆதரவாக பொது மேடைகளில் உரையாற்றினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்பது இல் பொதுநலவாய இந்தியா என்ற பெயரில் ஒரு அறிக்கையை எழுதி பிரித்தானிய நாடாளுமன்றத்துக்கு அனுப்பினார். தனது எண்பத்தியோராவது அகவையில் தீவிர அரசியலில் இருந்து விலகிய அன்னி பெசன்ட் இறுதி காலங்களில் இந்திய மெய்யியலாளரான தனது வளர்ப்பு மகன் ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தியுடன் நெருங்கிய தொடர்பை பேணினார். பிரம்மஞான சபையின் முன்னேற்றத்தில் முனைப்பாக ஈடுபட்டார். எண்பத்தேழாம் அகவையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் இருபது இல் சென்னையில் உள்ள அடையாறில் அன்னி பெசன்ட் காலமானார்.
அவரது மறைவிற்கு பின்னர் J Krishnamurti, Aldous Huxley, Rosalind Rajagopal ஆகியோர் இணைந்து கலிபோர்னியாவில் ஹப்பி வலி பாடசாலை யை அமைத்தார்கள். இப்பாடசாலை தற்போது அன்னி பெசண்டின் நினைவாக பெசன்ட் ஹில் பாடசாலை என பெயர் மாற்றப்பட்டுள்ளது. அன்னி பெசன்ட் அமைத்த சென்னை அடையாறில் உள்ள பிரம்மஞான சபை இன்றும் அவர் புகழ் பரப்பிக் கொண்டிருக்கிறது. அன்னி பெசன்ட் அம்மையாரை கௌரவிக்கும் விதமாக சென்னையின் அம்பத்தூர், தண்டையார்பேட்டை பகுதிகளில் உள்ள ஒரு சாலைக்கு அன்னி பெசன்ட் சாலை என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. மேலும் சென்னையில் உள்ள ஒரு பூங்காவுக்கு அன்னி பெசன்ட் பூங்கா என்று பெயரிடப்பட்டுள்ளது.